சாவர்க்கர் பற்றி யாராவது பேசுனீங்க அவ்வளவுதான். மீண்டும் ஒன்று சேர்ந்த பாஜக சிவசேனா. இந்துத்துவா தந்தை என்று அழைக்கப்படும் வீர் சாவர்க்கர் இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டவர். பத்து ஆண்டுகள் அந்தமான் சிறையில் ஆங்கிலேய அரசு விதித்த கொடிய தண்டனையை அனுபவித்தார். சாவர்க்கர் என்ற பெயரை கேட்டாலே காங்கிரஸ் மற்றும் பாஜகவை எதிர்க்கும் எதிர்க்கட்சிகள் அலறும் அளவிற்கு அவர் வகுத்து தந்த கொள்கைகள் இருந்து வருகின்றது. தான் வாழ்ந்த வாழ்க்கையில் ஆங்கிலேயர்கள் மற்றும் இறந்த பின்னும் ஆங்கிலேய மனப்பான்மை கொண்ட இந்திய அரசியல் கட்சிகளிடமிருந்து எதிர்ப்பை சந்தித்து வருகிறார். அதுவே அவர் எப்படிப்பட்ட ஆளுமை என்பதற்கு சான்று. இந்த நிலையில் கர்நாடக சுகாதாரத்துறை அமைச்சரும் காங்கிரஸ் தலைவருமான தினேஷ் குண்டுராவ் சாவர்க்கர் குறித்து பேசிய கருத்து தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவர் கூறியிருப்பதாவது: சாவர்க்கர் அசைவ உணவு உண்பவர், பசுக்கொலைக்கு எதிரானவர் அல்ல, ஒரு விதத்தில் நவீனமானவர். அவர் மாட்டிறைச்சியையும் சாப்பிட்டார் என்றும் சிலர் கூறுகிறார்கள். பிராமணரான அவர் இறைச்சி உண்பதை வெளிப்படையாக பிரச்சாரம் செய்து வந்தார் என்றும் பேசியிருக்கிறார். தினேஷ் குண்டுராவின் கருத்து அரசியல் களத்தில் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. பல கண்டன குரல்கள் எழுந்து வருகின்றன. சாவர்க்கர் போல காங்கிரஸ் தலைவர்கள் யாரும் கஷ்டப்பட்டதில்லை. தினேஷ் குண்டுராவின் கருத்துக்கள் துரதிருஷ்டவசமானது, அவமானகரமானது, மிகவும் கண்டிக்கத்தக்கது. நாட்டின் புரட்சியாளர்களுக்கு உத்வேகமாக இருந்த வீர் சாவர்க்கரை அவமதிப்பது நிலவின் மீது எச்சில் துப்புவதற்கு ஒப்பானது என்று பாஜக தேசிய பொதுச் செயலாளர் தருண் சுக் கோபத்துடன் விமர்சித்திருக்கிறார். மேலும் சாவர்க்கர் குறித்து கீழ்த்தரமான கருத்தை காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. இது சாவர்க்கரை அவமதிக்கும் செயலாகும். மகாராஷ்டிர மக்கள் சாவர்க்கரை மிகவும் நேசிக்கிறார்கள். அவரை மீண்டும் அவமானப்படுத்தினால் காங்கிரஸ் கட்சியை மகாராஷ்டிரா மக்கள் மண்ணில் புதைப்பார்கள் என்று சிவசேனா தலைவர் சஞ்சய் நிருபம் எச்சரித்துள்ளார். வீர் சாவர்க்கர் ஒரு நாத்திகர், தீண்டாமைக்கு எதிராக இயக்கங்களை நடத்திய சீர்திருத்தவாதிகளுள் மிக முக்கியமானவர். சாதிய ஏற்றத்தாழ்வற்ற இந்திய சமுதாயத்தை உருவாக்கிட தீவிரமாக சிந்தித்து செயலாற்றியவர். அதற்காக கலப்பு திருமணங்களையும் ஆதரித்துள்ளார். அறிவியலில் மிகுந்த ஆர்வமும் மதிப்பும் கொண்ட அவர் அறிவியலும் நவீன சிந்தனைகளும் நாட்டை மேன்மையடைய வைக்கும் என்று தீவிரமாக நம்பியவர். அதேபோல் இந்திய கலாச்சாரத்தின் மீதும் அதிக நேசத்தை கொண்டவையாகவே அவரது சிந்தனைகள் இருந்திருக்கிறது. ஆனால் அவர் நவீன சிந்தனையாளர் என்பதாலேயே பசுவதை மற்றும் மாட்டிறைச்சி உண்பதை ஆதரித்தார் என்று சொல்வது அவரது புகழை குறைக்கும் செயலாகும் என்று பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய.